ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம சக்கரை பொங்கல் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் தைப்பொங்கல் சக்கரை பொங்கல் தான் பண்ணிடுறதை பார்த்துருப்பீங்க. தனியாக நான் ச சக்கரை பொங்கல் பண்ணுறதை பார்க்கல. அதனால் நான் இன்றைக்கி நான் பண்ணுறேன், அதனால் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அரை டம்ளர் பச்சரிசி எடுத்துட்டுருக்கேன். அதே அரை டம்ளருக்கு நான் பைத்தம்பருப்பு எடுத்துட்டுருக்கேன். ஈக்குவலாக போட்டுருந்தோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் போட்டுருக்கேன். இப்போ ரெண்டுத்தையும் வாஷ் பண்ணி இந்த வெங்கல உருளியில் ஜலம் வச்சுருக்கேன். அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதை வாஷ் பண்ணி அதில் போட்டு நல்லா சிக்க வைக்கணும். இது கூட கொஞ்சம் நான் பாலும் சேர்த்துப்பேன். பாலும் சேர்த்து பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நான் வந்து இந்த இதை வாஷ் பண்ணிட்டு அது கொதிச்சுட்டு சேர்க்கும்போது பார்க்கலாம். இப்போ நான் இதை வாஷ் பண்ணிக்கிறேன். இதில் போட்டு ரெண்டுத்தையும் ஒன்றாவே போட்டுருவேன். த ரெண்டும் ஒன்றா வெந்ததுன்னா நல்லா செம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்போ நான் இதை வாஷ் பண்ணிவிட்டு போடுறேன். இப்போது இது நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுன்னு இருக்கேன். இப்போது இது பாருங்கள் கொதிக்க வரப்போகிறது. இப்போது நம்ம இதில் பாலும் நல்லா எவ்வளோ வேணுமோ ஒரு டம்ளரோ ரெண்டு டம்ளரோ நமக்கு தேவைக்கு ஏற்ப குத்திக்கலாம். நல்லா பாலில் சிக்கித்துனா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இது கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி போடும்போது பார்க்கலாம். பால் நல்லா கொதித்து நல்லா பொங்கிறது பார்த்தீங்களா, பாலும் ஜலமுமா சேர்ந்து. இப்போது நம்ம களைஞ்சி வச்சுருக்கிற அரிசி அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அது நல்லா சிக்க வைக்கணும், நல்லா குழையணும். கொஞ்சம் நாழி தான் ஆகும், மெதுவாக தான் பண்ணணும். நல்லா சிக்கட்டும் பார்க்கலாம். நம்ம வந்து இப்போது சக்கரை பொங்கலுக்கு முந்திரி பருப்பு, ஏலக்காய் பொடி, இதை பார்த்தீங்களா பச்சை கற்பூரம் லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு நிமிண்டி போட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் வந்து வெல்லம் வந்து ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு இருக்கேன். வெல்லம் ஒரு டம்ளர். இது நல்லா சிக்கட்டும். சிக்கும்போது நெய்யில் இதெல்லாம் திறம்பாரி கொட்டும்போது பார்க்கலாம். இந்த அளவுக்கு நல்லா குழவா வெந்ததுக்கப்புறம் நம்ம இப்போது வெல்லம் வந்து நீங்கள் காய்ச்சி வடிகட்டியும் விட்டுக்கலாம். இது வந்து நல்லா இருக்குது வெல்லம், ஆர்கானிக் வெல்லம். அதனால் நான் அதை அப்படியே சேர்க்குறேன். அப்படியே சேர்த்தாலும் நல்லாயிருக்கும், குப்பையெல்லாம் எதுவும் இல்லை. இதை சேர்த்து இந்த வெள்ளை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். அரை அரை டம்ளர் போட்டதுக்கே பார்த்தீங்களா எவ்வளோ வந்துருச்சுன்ட்டு.
ஆமாம்மா,
ஆமாம், அதனால தான் கொஞ்சமாக பண்ணியிருக்கேன். இதுவே நிறையா.
இது ஃபுல்லாக கரைஞ்சி வரணுமா?
ஆமாம், வெல்லம் கரைஞ்சி நல்லா வெல்லம் பாகு மாதிரி வந்து நல்லா வாசனை வர வரைக்கும் கரையணும். வெல்லம் கரைஞ்ச உடனே நம்ம திறம்பாரும்போது பார்க்கலாம். இப்போது இது நல்லா வெள்ளை வாசனை போக நல்லா கொதிச்சிடுது. இப்போது நம்ம அடுத்தது இதெல்லாம் திறம்பாரிக்கலாம். இப்போது நெய் வச்சுருக்கேன் ஒரு குட்டி பேனில். அதில் இந்த முந்திரி பருப்பை வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பை வறுத்துன்ட்டு ஏலக்காய் பொடியை அதில் போட்டுக்கலாம்.
நெய் குத்தின்னு இருக்கியா?
ஏலக்காய் பொடி இதில் போட்டுடலாம். ஏலக்காய் பொடி போட்டு நெய் தான் குத்திருக்கேன். நெய்யில் தான் முந்திரி பருப்பு நிறைய நெய் முந்திரி பருப்பு வறுத்து போட்டால் வாசனையாக இருக்கும், அதனால் வறுத்துருக்கேன். இப்போ இதை அப்படியே எடுத்து இதில் சேர்த்துடலாம். இந்த சக்கரை பொங்கலை ஆஃப் பண்ணிடுறேன்.
அவ்வளோதான், நம்ம சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.
இது
அதான் அதான் அது இந்த இது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பச்சை கற்பூரத்தை கொஞ்சோண்டு வாசனைக்காக போட்டோன்னா நல்லாயிருக்கும்.
இன்னைக்கு சனிக்கிழமை ஸ்ரீனிவாசருக்கு ஸ்பெஷல்.
போட்டிருக்கேன். ஆமாம், அதில் கொஞ்சோண்டு குங்குமப்பூவை குங்குமப்பூவை ஒரு நாலு இதழ் போட்டோன்னா
சூப்பராக நைவேத்தியம் ரெடி.
ஆமாம், சனிக்கிழமை பிரசாதம். நம்ம ஆத்துல இன்றைக்கி வந்து இது வேறு ஏற்றிருக்கோம்ல, மாவிளக்கு மாவு ஏற்றிருக்கோம். அதுவும் இல்லாத சக்கரை பொங்கல் ஒருத்தர் வந்து பண்ணலையான்னு கேட்டால் நம்ம நவராத்திரிக்கும் அம்சை பண்ணாலும் சூப்பராக இருக்கும். அதனால் ரெடி பண்ணிட்டோம். இது ஆறட்டும், ஆறினோடனே அம்சை பண்ணும்போது பார்க்கலாம்.
Okay, bye.